அரே பாப்ரே, இன்னும் இந்த துக்கான்ல எல்லா பொருளும் சீக்கிரமா காலியாச்சு. நெக்ஸ்ட் டைம் சீக்கிரமா போய் வாங்கணும். ஹா
ம். வந்துட்டியா? சரி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். வீட்ல பத்திரமா இரு.
ஹரி ட்ரௌசரே, என்னடா சொல்லுது?
ஆ?
ஆபீஸ் போக போதுவா? அதுவும் லுங்கியும் பனியன் போட்டுக்கிட்டா? ஹே, நிம்பல் மார்க்கெட்டிங்ல வர்க் பண்ணுதுவா இல்ல கோயம்பேடு மார்க்கெட்ல வேலை பண்ணுதுவா?
ஆ? கோயம்பேடு மார்க்கெட்டா?
ஹா
ஏய், மார்க்கெட்டிங் ஜாப் தாண்டி பார்க்குறேன். அதுக்காக இந்த வெயில்ல சட்டை போட்டு, பேண்ட் போட்டு, டக்கின் பண்ணி, ஷூ போட்டு, ஹெல்மெட் போட்டு வெயில்ல போக சொல்றியா? நொந்து நூடுல்ஸ் ஆயிரு வண்டி. அதனால ட்ரெஸ்ஸை பேக்ல வச்சிருக்கேன். ஆட்டோல போயிட்டு ஆஃபீஸ் போய் மாத்திப்பேன்.
ஹரிஜி, இவ்வளோ சிம்பிள் வெயிலுக்கு இவ்வளோ பில்டப்பா?
ம், சிம்பிள் வெயிலா?
ம்
வெயிலை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்? நீ நல்லா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு வெளியவே போகாம என்ஜாய் பண்ணிட்டு தானே இருக்க. ஆனா நான் அப்படி கிடையாது.
ம்
காலையிலே ஆஃபீஸ் கிளம்பி பைக்ல வெளியே வெயில்ல வெயில்ல போய் டிராஃபிக்ல நின்று வேர்த்து ஊத்தி ஒழுகி எப்படா ஆஃபீஸ் போவோன்னு இருக்கும்.
ம்
அப்படியே ஆஃபீஸ் போய் அப்பாடான்னு உட்காந்தா அப்ப என் மேனேஜர் வந்து அந்த கிளைண்ட்டை போய் பாரு, இந்த கிளைண்ட்டை போய் பேசுன்னு வேகாத வெயில்ல என்னை வெளியே அனுப்பிச்சு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த Summer வெயில லொலோலோன்னு அலைஞ்சு ஓரளவுக்கு கலரா இல்லைனாலும் ஏதோ கலரா இருந்த என்ன அடையாளமே தெரியாத அளவுக்கு இந்த வெயில் ஆக்கியிருக்கு. இந்த வெயில் சிம்பிள் வெயில் அடி.
ருக்கோ ஜி, ருக்கோ, நம்ம போய் பானி கொண்டாடுது. பியோ ஜி. ஆ ம் ம் அச்சா ஜி, நம்ம நிம்மளுக்கு யாரு?
இனிமே என்கிட்ட இந்த வெயில சிம்பிள் வெயில்னு சொல்லாத. ஆ, ஊருக்கே தெரியும் பொண்டாட்டின்னு.
ஆ, அதுக்கு முன்னாடி யாரு ஜி?
ஆ, விளங்காம போன உங்க அப்பனுக்கு பொண்ணு.
ஆ, ஏய் ஜி, நம்ம ஊரு என்ன ஊரு? நம்ம எந்த ஊருக்காரி?
ராஜஸ்தான் காரிடி.
ஆ, நம்ம ராஜஸ்தான்காரின்னு தெரிஞ்ச நிம்மளுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியாம போச்சுடா டவுசரே.
ஷோ, சொன்னாதாண்டி தெரியும். சீக்கிரமா சொல்ல, ஆபீஸ்க்கு வர டைம் வேற ஆச்சு, வாட்சும் கட்டல.
அச்சா சொல்றேன் கேள். நிம்பலூர் மദ്രാஸ்லயும் சரி, நம்மளூர் ராஜஸ்தான்லயும் சரி, சன் என்னமோ 6 o'clock மேல தான் ஜி வரும். ஆனா நிம்பலூர்ல வெயில் 24 டிகிரி செல்சியஸ்லயும் நம்மளூர்ல வெயில் 55 டிகிரி செல்சியஸ்லயும் வரும். அதுலயும் நம்மள அச்சாவா படுத்து தூங்கும் ஜி. ஆனால் நம்ம பப்பாஜி மனசாட்சியே இல்லாம சோட்டி சோட்டி பானி கொண்டா சோட்டின்னு எழுப்பி விட்டுரும் ஜி. நம்மளால போக முடியாதுல சொல்ல முடியாது, சொல்லிச்சு நம்மள பொழந்து கட்டிடும் ஜி. அதனால நம்ம பானி தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அடிக்கிற வெயில பாலைவனத்துல 6 கிலோமீட்டர் டிங்கு டிங்குன்னு போகும் ஜி. பானி எடுத்துக்கிட்டு திரும்ப 6 கிலோமீட்டர் டிங்கு டிங்குன்னு வரும் ஜி. 6 + 6 12 கிலோமீட்டர் அடிக்கிற வெயில பாலைவனத்துல டிங்கு டிங்குன்னு போயிட்டு டிங்கு டிங்குன்னு வரும் ஜி.
ம். ம்.
அத்தோட முடியாது ஜி. வீட்டுக்கு வெளியே அடுப்புல வெயில ஜி, வெயில்ல ஜி, வெயில்ல ரோட்டி போட சொல்லி பாப்பாஜி சொல்லும் ஜி. ரோட்டி போட்டு பாத்ரூம் தொலைக்கி துணி துவச்சி ஒட்டகம் வச்சு கதை பேசும் ஜி. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் 55 டிகிரி செல்சியஸ்ல தான் வாழும் ஜி. 55 டிகிரி செல்சியஸ் வாழ்ந்த ராஜஸ்தான் காரிக்கு 24 டிகிரி செல்சியஸ் சிம்பிளா இல்லையான்னு சொல்லு ஜி.
ஒரு நிமிஷம்.
சிம்பிள் தான். ம். அ.
அப்போ 24 டிகிரி செல்சியஸ் வர நிம்பல் மூச்சு விடாம பேசுதே, 55 டிகிரி செல்சியஸ் வர நம்பல் இவ்வளவு சிம்பிளா பேசுதே, கியூ தெரியுமா?
கியூ?
நிம்பலூர் மദ്രാஸ்ல ஏப்ரல் மே வந்தாதான் ஜி Summer.
ம்.
நம்பலூர் ராஜஸ்தான்ல வருஷத்துல எல்லா மாசமும் Summer ஜி. ஆனா அதுக்காகலாம் சம்மரை பார்த்து நம்மள் பயப்படாது. இந்த வடக்கிய பார்த்து தான் சம்மரே பயப்படும் டவுசரே.
ம். பயங்கரமான ஆளா இருப்பா போலயே. சம்மருக்கு ஐஸ் பாத் தான் எடுக்க முடியாது. ஐஸ் ஃபேஷியலாச்சும் எடுத்து ஃபேஸ காப்பாத்திக்கணும்.
ஜி என்ன பண்ணுது? ஒருவேளை கிண்ணத்துல ஏதோ தொலைச்சிச்சோ தேடுதோ? ஜி ஜி ஜி
ம். ம். என்னடி?
இல்ல ஜி, எதுவும் தொலைச்சிச்சா உள்ள தேடிட்டு இருக்குதோ?
ம். உனக்கு சொன்னா புரியாது.
அச்சச்சோ, ஜியோட பாதி ஃபேஸ் உள்ள போகாம கஷ்டப்படுதே. நம்ம வேணா போய் ஹெல்ப் பண்ணலாம். ஜி நல்லா தேடு ஜி, கச்சிச்சா இல்லையா?
என்னடி பண்ற?
இல்ல ஜி, நிம்பல் பாதி பேஸ் தான் உள்ள போச்சு, அதனால தான் நம்ம போட்டு அம்மைக்கு ஹெல்ப் பண்ணிச்சு.
ம். ஹெல்ப் பண்ணியா? அடியே, தமிழ்நாட்டு கணவனை கொன்ற வடநாட்டு மனைவின்னு நியூஸ்ல ஹெட்லைனா வந்திருப்படி. நான் மேல போயிருப்பேன், நீ ஜெயில் உள்ள போயிருப்ப, கொலைகேஸ்ல மாட்டிருப்படி.
சரி, எப்ப பார்த்தாலும் எதுக்கு இப்படி தப்பு தப்பாவே பேசுதோ?
ஏய், நான் தப்பு தப்பா பேசலடி. நீ தான் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க. Summer வெயில் தாங்க முடியல. அதனால தான் ஐஸ் கட்டில அந்த பாத்திரத்துல போட்டு ஐஸ் ஃபேஷியல் எடுக்கலாமேன்னு எடுத்துட்டு இருந்தேன்டி.
ஐஸா?
ஆ.
அரே டவுசரே, இந்த சம்மருக்கு நம்மளுக்கு ஐஸ் வாங்கி தராம நிம்மல் மட்டும் தனியா உள்ள வச்சு சாப்பிடுதா?
ஏய், நான் பேசுறது உண்மையா உனக்கு புரியலையா? இல்ல புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறியா?
நம்ம நடிகலாம் ஒண்ணும் இல்ல ஜி, எதுக்கு நம்மள தனியா விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுன்னு சொல்லு.
ஏய், இது நீ நினைக்கிற மாதிரி சாப்பிடுற ஐஸ் இல்லடி. இந்த இருக்கு பாத்தியா இந்த தண்ணி, இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு வையேன், அது ஐஸ் கட்டியா மாறும்.
ஓ
அந்த ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்க பாத்திரத்துல போட்டு ஐஸ் ஃபேஷியல் எடுத்தா ஃபேஸுக்கு ரொம்ப நல்லதுடி.
ஓ, ஐஸ் கே ஜி, நம்ம கூட சாப்பிடுற ஐஸுன்னு நினைச்சிச்சு ஜி. ஆனா ஜி, நம்ம ஊர்ல மட்டும் என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்மளூர் ராஜஸ்தான்ல இந்த மாதிரி ஐஸ் பாத்லாம் கிடையாது ஜி. அதுக்கு அவசியமும் இல்ல. வெயில் அடிச்சாலும் அந்த வெயில் நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பாரு எவ்வளவு ஒயிட்டா இருக்குது.
ஆ, அட ஆமாடி, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. என்னை விட நீ தான் அதிகமா வெயில்ல வாழ்ந்திருக்க. ஆனா ஏன் உன் ஃபேஸ்ல மட்டும் கலர் கம்மியாகவே இல்ல?
அதெல்லாம் பகவான் கிஃப்ட் ஜி.
ஆ.
அதுக்கெல்லாம் நல்லா மனசு வேணும் ஜி.
ம். அப்ப எனக்கு நல்ல மனசு இல்லைன்னு சொல்ல வரியா?
அது நான் தான் சொல்லி தெரியணும் அவசியம் இல்லை ஜி.
ம். என்னது?
ஜி சும்மா ஜி, ஃபன் பண்ணிச்சு. சரி ஜி, நிம்பள் ஐஸை பத்தி பேசி நம்மளுக்கு சாப்பிட ஆசையா இருக்குது. ஐஸ் ஆர்டர் போட்டுரு, நம்ம போகுது.
ஐஸா? ஏய் சொல்றது. ம்.
மேடம் ஆர்டர் போடுன்னு சொன்னா நம்ம ஆர்டர் போட்டுறணும். அதுக்கு தானே இந்த புருஷன்லாம் இருக்கோம்.
ஆமாண்டா டவுசரே.
இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் போல. ஐஸ் பாத் எடுப்போம். இங்க வேணாம், திரும்ப வந்து அமுக்குனாலும் அமுக்கிடுவா. வேற இடத்துக்கு போவோம்.
அரே ஜி, எதுக்கு நிம்பல் இவ்வளோ ஸ்லோவா போகுது? நல்லா ஃபாஸ்டா போ.
இங்க பாரு, ஏற்கனவே வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு செம்ம காண்டில் இருக்கேன்.
ஆ
நீ வேற பேசி கடுப்பேத்திட்டு இருக்காத.
ஹரி டவுசரே, நம்ம என்ன பண்ணிச்சு? எதுக்கு இப்படிலாம் பேசுது?
என்ன பண்ணுச்சா?
ஆ
ஏன் ஈவினிங்லாம் மேடம் வெஜிடபிள் வாங்க மார்க்கெட் போக மாட்டீங்களா? இந்த மாதிரி மதியம் வெயில்ல தான் கூட்டு போவீங்களா?
அரே ஜி, இந்த மாதிரி வெயில தான் கூட்டம் கம்மியா இருக்கும், வெஜிடபிள் ஈஸியா வாங்கலாம். ஈவினிங்லாம் கூட்டமா இருக்கும் ஜி, அதனால தான்.
இவன் எவ்வளோ பிரில்லியண்டா யோசிக்கிறா. மற்ற நாள் ஓகேடி, Summer டைம்ல இந்த வெயில்ல தான் போகணுமா? நீ போன தனியாக போன தானே, எதுக்குடி என்ன வெயில கொடுத்து சாவடிக்கிறா?
ஜி காடி நிப்பாட்டு, நிப்பாட்டு ஜி.
எதுக்குடி? ஏ பைத்தியம், எங்கடி போயிட்டு இருக்க?
நம்ம தனியாவே போய்க்கும் ஜி.
ஐயோ, கோச்சுக்கிட்டா போலயே. இவ போற வேகத்தை பார்த்தா ராஜஸ்தானே போயிருவா போலயே. ஏ நில்றி, ஏ நில்றி, ஏய் நில்றி, ஏய் கொஞ்சம் மெதுவா ஏன் போயேன்டி, வண்டி ஸ்பீடா தள்ள முடியல.
முடியாது ஜி, முடியாது. நிம்ளால நம்மள மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது, நம்மள காடியில வச்சு தள்ள முடியாது, ஏன் வெறும் காடி கூட தள்ள முடியாது.
லூசாடி நீ.
ஆமா ஜி, ஆமா. நம்ம லூசு, நம்ம மம்மா லூசு, நம்ம பாப்பா லூசு, நம்ம பையா லூசு, ஏன் நம்ம ஃபேமிலியே லூஸ் ஃபேமிலி. போதுமா போதுமா?
ஏய், அடிச்ச வெயில்ல மூளை குழம்பி லூசாயி எதுவும் ஆயிடுச்சாடி? ஏன்டி நீயும் உன் ஃபேமிலி அசிங்கப்படுத்துற?
நம்மளுக்கு அதுதான் ஜி வேணும், அதனால தானே இப்படி எல்லாம் பண்ணுது.
ஷோ, இங்க பாருடி.
அதெல்லாம் பார்க்க முடியாது ஜி.
தற்குறி, என் அறிவில்ல ஆசை vadakki pondati. இங்க பாருனா, யாராவது பேசிட்டு இருக்கப்ப அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும்னு அர்த்தம்டி. ஏற்கனவே இந்த வெயில் என்ன சாவடிக்குது, நீயும் சேர்ந்து.
சாவடிக்கிறேன் தானே ஜி?
அப்படி இல்லடி.
அப்படிதானே ஜி? நிம்பல் அப்படிதானே சொல்ல வருது? நம்ம நிம்பல் சாவடிக்குதா? அரே பாப்ரே, இந்த கொடுமை கேட்க யாருமே இல்லையா? நம்ம மம்மாச்சி பாப்பாச்சி வேற ஊர்ல இருக்குதே.
ஏய், தயவு செஞ்சு ரோட்ல புலம்பாதடி. நான் எதுவுமே பேசாம அமைதியா வரேன். வண்டியில உட்காருடி.
அச்சா டிகே ஜி, இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
என்ன இவ டக்குன்னு சேஞ்ச் ஓவர் ஆயிட்டா? ஒருவேளை நம்மளை வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிருப்பாளோ?
அட ஆமாண்டா டவுசரே, நம்ம என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணிச்சோம். நீங்கள் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா பெட்ரோல் போட்டுட்டு வண்டியா மார்க்கெட் கூடு. செல்லு செல்லு.
இவ லூஸ் இல்ல, என்னதான் லூஸ் ஆக்கியிருக்கா. தள்ள வேற முடியல. என்ன வெயிலு. நிக்கிதா, நிக்கிதா, இங்க வா.
ஹாஞ்சி.
அரே டவுசரே, என்னடா சேத்துல எதுவும் விழுந்துட்டு வந்துச்சா?
சேத்துலையா? ஏய், வெயில்ல ஸ்கின் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு முல்தானி மட்டி போட்டிருக்கேன்டி.
ஹரிஜி, இத போட்டுட்டா வெளிய போச்சு. நிம்பல் எப்பவுமே ஒரு கிரீம் பூசும்ல, அத பூசிட்டு போக வேண்டியது தானே.
எதுக்குடி புலம்புற? பக்கத்துல இருக்க அண்ணாச்சி கடைக்கு தான் போயிட்டு வந்தேன்.
அண்ணாச்சி கடையா? ஜி, நிம்பல் இதுல பார்க்க ரொம்ப காமெடியா இருக்குது ஜி. இதோடயவா வெளிய போயிட்டு வந்துச்சு? நம்ம குடும்பம் கௌரவமான குடும்பம். நம்ம குடும்பத்துல நிம்பல் வந்து வாக்கப்பட்டு இருக்குதோ. இப்படியே வெளிய போனா நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகும் சொல்லு?
ஏற்கனவே கெட்டு போன குடும்ப கௌரவம் இன்னும் கொஞ்சம் கெட்டு போகும், அவ்வளவுதான்.
ஜி, நம்ம ஃபேமிலி கௌரவத்தை அசிங்கப்படுத்தாதே.
நீ படுத்துறத விட நான் ஒன்னும் பெருசா அசிங்கப்படுத்தல. அவன் Summer என்ன பண்ண தெரியாம இருக்கான். இந்தா இதை புடி.
இப்ப எதுக்கு ஜி லெமன் ரைஸ் பண்ணும்?
ஏய், அது லெமன் ரைஸ்க்கு கொடுக்கலடி. இந்த லெமன்ல அப்படி ஜூஸை புழிஞ்சு அப்படியே ஐஸ் கட்டி நிறைய போட்டு ததும்ப ததும்ப கொண்டு வந்துடும். ஏன் அந்த ஜூஸை குடிச்சா சூப்பரா இருக்கும்டி.
ஜூஸா? ஜி, நம்ம சாய் போட்டு வச்சிருக்குது.
சாயா? ஏண்டி அடிக்கிற வெயில வேணா சாய் குடிப்பானா?
நம்மள் குடிக்கும் ஜி, நம்மள் குடிக்கும். நம்மளூர் ராஜஸ்தான்ல பிறந்த குழந்தையில இருந்து செத்து போற கிழவர் வரைக்கும் சம்மரா இருக்கட்டும் விண்டரா இருக்கட்டும் சாய் மட்டும்தான் குடிக்கும். அதனால தான் நம்ம சாய் வாலா.
சாய் வாலாவா?
ஹாஞ்சி, நிம்பளும் நம்ம குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டுச்சு. அப்போ நிம்பளும் சாய் வாலா தானே? நிம்பள் சாகுற வரைக்கும் சாய் மட்டும் தான் குடிக்கணும் ஜி. நம்ம நிம்பளுக்கு போய் சுடு சுடு சாய் போட்டு கொண்டு வருது.
ஏய் வேணாடி சொன்னா கேள்றி. ஏய், ஆல்ரெடி Summer வெயில்ல பாடி மொத்தமும் சூடா இருக்கு. இப்ப சூடா சாய் குடிச்சா அவ்வளவுதான் போலயே. இவட்ட இருந்து எஸ் ஆயிரணும். ஐயோ, வெளியே வெயில் அடிக்குது. இப்ப நான் எங்கிட்ட எஸ் ஆவேன்? நிக்கிதா, ஒரு ஆம்லேட் ஒண்ணு.
அச்சா ஜி.
ம் ம்.
2 மினிட் ஜி வந்துது.
இவன் என்ன ஆம்லேட் கேட்டா முட்டையை கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு வெளியே போறா? சம்திங் ராங்கா இருக்கே. ஆ. ஏய், இங்க என்னடி பண்ணிருக்க?
ஜி, நிமல் தானே ஆம்லெட் கேட்டுச்சு.
ஆமா,
அதனால தான் ஆம்லெட் போட போகுது.
ஏய், என்னடி தரையில ஆம்லேட் போட்டுட்டு இருக்க?
ஜி, சம்மருக்கு இந்த மாதிரி வெறும் தரையில ஆம்லெட் போடுறது தான் இப்ப ட்ரெண்டே ஜி. நம்ம நிம்மளுக்கு சம்மர் ஆம்லெட் போட்டு தர போகுது.
Summer ஆம்லேட்டா? என்னடி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
ஆமா ஜி, நம்மள் மட்டும் இல்ல, எல்லாரும் இந்த மாதிரி சம்மருக்கு வெறும் தரையில ஆம்லெட்டை போட்டு அந்த வீடியோ யூடியூப்ல போட்டு ட்ரெண்ட் ஆகுது. அத பார்த்து தான் நம்மளும் இப்படி பண்ணிச்சு. இந்தா ஜி.
நீ மட்டும் எப்படி இப்படிலாம் யோசிக்கிற?
ஜி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சாப்பிட்டா? ஏய், என்னடி இதோட டேஸ்ட் டிஃபரெண்டா இருக்கு?
ஜி, இதான் Summer ஆம்லெட்.
ஆ. இதுதான் Summer ஆம்லெட்டா?
ஹரி ட்ரௌசரே, எதுக்குடா நம்மள கீழே தூங்க விடாம மொட்டை மாடி கூட்டிட்டு வந்துச்சு?
ம். ஏய், Summer டைம்ல கீழ உள்ள தூங்க முடியுமா? வேர்த்து ஊத்திரும். அதுவே இப்படி மாடியில வந்து படுத்தோன்னு வையேன், அப்படியே இந்த இயற்கை காத்துல தூக்கம் வரும் பாரு.
ஹரி பாகல், மொட்டை மாடியில Summerல எப்படிடா தூங்க முடியும்? அதுவும் 10 மணிக்கு மேல காத்தே வராது ஜி.
ஏய், உங்க ஊர் ராஜஸ்தான்ல வேணா அப்படி இருக்கலாம். ஆனா இங்க பொன் விளையிற தமிழ்நாட்டுல அப்படி கிடையவே கிடையாது. அதுவும் நம்ம இருக்கிறது எங்க? இயற்கை எழில் கொஞ்சும் சிங்கார சென்னையில. நான் போய் பாய போட்டு வைக்கிறேன். வந்து படு. காத்து இப்படி ஜிலு ஜிலுன்னு வருதுன்னு பாரு. ம்.
சென்னையில எங்கடா இயற்கை இருக்குது? அதெல்லாம் அழிச்சுதான் பில்டிங்கு ஐடி கம்பெனிலாம் கட்டி வச்சிருக்காங்களே. இது தெரியாம டைலாக்லாம் வேற அடிச்சுட்டு போறா. அரே பகவானே, இவன் கிட்ட இருந்து நம்மள காப்பாத்து ஜி.
ம்.
காத்தே வரல, கீழே போலாம் வா ஜி.
அ. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடி. காத்து வரும்னு நெனைக்கிறேன்.
அரே ட்ரௌசரே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வர்றதுக்கு இது என்ன ட்ரெயினாடா?
அ. அ. ம்.
காத்துடா காத்து, பகவானா குடுக்கணும். காத்துலாம் வராது, வாஜி கீழே போயிடலாம்.
கீழ போனா தூங்க முடியுமா சொல்லு?
அதெல்லாம் தூங்க முடியும் ஜி.
இவ என்ன இவ்ளோ பாயிண்டா பேசுறா? சரி உண்மைய சொல்லிரலாம். நான் ஒண்ணும் உன்ன மேல படுத்து தூங்குறதுக்காக கூட்டு வரல. ஒரு குட் மெமரீஸ் குடுக்கலான்னு தான் கூட்டு வந்தேன்.
இந்த வேர்க்கிறதுல என்னடா மெமரிஸு?
அ. வேர்க்கிறது இல்லடி. Summer டைம்ல எங்க பாட்டி ஊருக்கு போவோம். அப்ப நாங்க எல்லாருமே மொட்ட மாடில போய் படுக்கலான்னு பாப்போம். ஆனா தூங்கவே மாட்டோம்.
கியூஞ்சி, அங்கேயும் காத்து வரலையா?
ம். மென்டல். காத்தெல்லாம் வரும்டி. ஆனா எங்க பாட்டி சொல்ற கதைய கேட்கறதுக்காக நாங்கலாம் தூங்காம வெயிட் பண்ணுவோம்.
கதையா? என்ன கதை?
ஆ. ஆமாடி. Summer லீவுக்கு எங்க பாட்டி ஊருக்கு போவோம். போயிட்டு செம்ம ஜாலியா விளையாடுவோம். விளையாடிட்டு நைட்டு இதே மாரி மொட்ட மாடியில எங்க அத்த பசங்க, பெரியப்பா பசங்க நாங்கலாம் சேர்ந்து செம்மையா அரட்டை அடிப்போம். அப்ப எங்க பாட்டி மாடிக்கு வந்துட்டு பிள்ளைங்களா இங்க வாங்கன்னு கூப்பிட்டு எங்க எல்லாரையும் அவங்க மடியில படுக்க வச்சுட்டு கதை சொல்லுவாங்க பாரு. அப்படி இருக்கும். நாங்க அந்த கதைய சிரிச்சு கேட்டுட்டு அப்படியே வானத்த பார்த்து ரசிச்சு அந்த கதையில நாங்களே இருக்க மாரி இமேஜின் பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு காலம். அதுக்கப்புறம் தூங்குவோம் பாரேன். செம்மையா தூக்கம் வரும். அந்த மாரி உனக்கு ஒரு நல்ல மெமரீஸ் குடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா சொதப்பிருச்சு.
ஜி, நிம்பல் ஒன்னும் சொதப்பல, காத்து மட்டும் தான் வரல. மத்தபடி நிம்பல் நினைச்ச மாதிரி நம்மளும் இருக்குது நிம்பளும் இருக்குது தானே. அப்புறம் என்ன, நம்மள மடியில படுக்க வச்சு கதை சொல்ல வேண்டியது தானே.
ஆமால்ல?
ஹரே டியூப்லைட், இப்போ நம்மளே தான் எல்லாம் சொல்லணுமாடா?
அ.
இப்போ கதை சொல்லுதா இல்லையா?
ஆ சொல்லுது, சொல்லுது.
ஹா.
காதல் கண்ணுக்குள்ள எட்டு போட, மின்னல் நெஞ்சுக்குள்ள மெட்டு போட, பூமி பந்து போல உந்த ஞாபகம் காதல் தான் சுத்துதே. உன்னை பார்த்தா உச்சி கொட்டி போவ, பச்சை புள்ளையாவ, அச்சு வெள்ள நீ தானே. என்ன கேட்டா காதல் சொல்ல மாட்டா, ராஜா ராணி சிட்டா நெஞ்ச குலுக்கி போட்டாளே. குதிக்கிறேன் பறக்கிறேன் பறவை போல நான் இப்ப தரையிலும் மிதக்கிறேன்.
போலதான் உருகிற கரைகிற மெழுக போலதான் உன்னை இரவிலும் தொடருவேன் நிழல போல நான். மௌனத்தில் வார்த்தைகள் சொந்தம் இல்ல, உன்னால கண் தூங்கல. நீ தீ போல் பூச்செடி போனதே என் மூச்சடி, உன்னால் தானடி மனம் ஊஞ்சலாய் ஆடும் தேரடி.